Al Ilm Association for Islamic Studies அதன் கீழ் இருபத்தி நான்கு வருட காலமாக இயங்கிக் கொண்டிருக்கும் மத்ரஸத்துல் இல்ம் அதன் பாடத்திட்ட நூல்களை பல வருடங்களாக விநியோகம் செய்கின்றன. நாட்டின் பல பாகங்களிலும் பல மத்ரஸாக்கள் எமது பாடத்திட்ட நூல்களை பயன்படுத்துகின்றன. அதேபோல் இலங்கையர்களால் வெளிநாடுகளில் நடாத்தப்படும் சில மத்ரஸாக்கள் இலங்கையிலுள்ள சில சர்வதேச பாடசாலைகளின் பாடநூலாகவும் பயன்படுத்தப்பட்டன. இவை மாணவர்களின் மனதை கவரக்கூடிய வகையில் கண்கவர் வர்ண நிறங்களிலும் வர்ண படங்களிலும் நவீன காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மாணவர்களின் மனோநிலையோடு ஒத்துப்போகக்கூடிய வகையில் தயாரிக்கப்பட்டு விநியோகம் செய்யப்படுகின்றன. இது தாலீமுல் குர்ஆன், சிறுவர்களுக்கான ஹதீஸ் நூல்கள், மாசூராத் அதாவது சந்தர்ப்ப துஆ நூல், தஜ்வீத் போன்ற நூல்கள் எம்மால் தயாரிக்கப்பட்டவையாகும். அதே நேரம் ஒரு சில அரபு மொழி பயிற்சி நூல்கள், ஏனைய இபாதா தொடர்பான நூல்களும் வெளி அரபுலக நாடுகளிலிருந்து இலங்கை நாட்டுக்கு பொருத்தமாக அதனை வடிவமைக்கப்பட்டு மொழிபெயர்க்கப்பட்டு வெளியிடப்பட்ட நூல்களாகும். ஷஹாதத்தான், தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ், அரபு மொழி பயிற்சிகள், பாலர் வகுப்பு தொடக்கம் ஆண்டு நான்கு வரையிலான புத்தகங்களை எம்முடன் தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ள முடியும் இன்ஷா அல்லாஹ். மேலும் இந்த பாடத்திட்டம் தொடர்பான நூல்களை எவ்வாறு நடத்த வேண்டும் என்பது தொடர்பான ட்ரைனிங் ப்ரோக்ராம், அதாவது ஆசிரியர் கைட் புக், ஆசிரியர் வழிகாட்டி நூலுடன் இதற்கான பயிற்சிகள் வழங்குவதற்கு தீர்மானித்திருக்கின்றேன் இன்ஷா அல்லாஹ். அதில் நீங்களும் விரும்பினால் கலந்து பயன்பெற்றுக் கொள்ள முடியும்.